கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். உன் சத்தம் இன்பமும் உன் ரூ முகரூபம் அழகுமாய் இருக்கிறது என்றார். உன்னத பாட்டு ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கன்மலையின் வெடிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாவே அது இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்கும். கன்மலையின் வெடிப்பு இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். அந்த சிகரங்களில், கன்மலை வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களில் தங்குகிற என் புறாவே என்று யாரை குறித்து சொல்லுகிறார் என்றால், தேவன் அவருடைய பிள்ளைகளை குறித்து சொல்லுகிறார். யார் அங்க தங்குறாங்களோ, இந்த உலகத்துல எல்லாருமே தேவனால் படைக்கப்பட்டவர்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் மாத்திரம்தான் இந்த கன்மலை வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்க முடியும். அப்போ அந்த தெரிந்து கொண்ட பிள்ளைகளாகிய நம்மை குறித்து ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார். நம்ம முக ரூபத்தை அவருக்கு காட்டணுமா, நம்முடைய சத்தத்தை அவர் கேட்கணுமா? அந்த சத்தம் இன்பமும் அந்த முகரூபம் அழகுமாய் இருக்குமா? அந்த முகரூபம்னா என்னங்க, அழகுங்களா? உலக பிரகாரமான ஒரு அழகா? இல்ல, ஆவிக்குரிய அழகு. ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கும்போது அவருடைய முக பிரகாசம் நம்முடைய முகத்தை நிரப்பத்தக்கதாக இருக்கும். அவருடைய எப்படி மோசே அங்க ஆண்டவருடைய பாதத்துல நாற்பது நாள் உட்கார்ந்துருந்துட்டு வரும்போது மோசேயோட முகத்தை யாராலையும் பார்க்க முடியல. அவர் முக்காடு போட்டு கொண்டார் என்பதை பார்க்கிறோம். தேவனோடு பேசும்போது முக்காடு எடுத்துட்டு பேசினாரு, மக்களோடு பேசும்போது முக்காடு போட்டுட்டு பேசினாருன்னு பார்த்தோம். அப்போ ஆண்டவரை நோக்கி நம்மளோட முகத்தை காண்பித்து நம்முடைய சத்தத்தை அவர் கேட்கும்படி பேசணுமா? எப்படி வாஞ்சிக்கிறார் பாருங்களேன். ஒரு மணவாளன் அந்த மணவாட்டி பேசுவதை கேட்க ஆசையாயிருப்பார் இல்லையா, இருப்பார் இல்லையா? அதே போலதான் நம்மளுடைய மணவாளன் மணவாட்டியாகிய நாம் அவரிடம் பேசுவதற்கு வாஞ்சையாயிருக்கிறார். என்கிட்ட பேசுமா, உன் முகத்தை என்ன பக்கம் திருப்பி நீ என்கிட்ட பேசு அப்படின்றார். நம்ம என்னுடைய முக அவர் நம்மளோட, அதாவது யாரானா முகத்தை பார்த்து பேசுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம எங்கேயாவது பார்த்துட்டு பேசுனா, எங்க பார்த்துட்டு பேசுற, என் முகத்தை பார்த்து பேசுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு அட்டென்ஷன், ஒரு அந்த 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 அதை ஒரு ஏன்னா நம்ம அவங்க முகத்தை பார்த்து பேசினாதான் அவங்க நம்மளை கவனிப்பாங்க. அது ஒரு அது ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பாண்டிங். அப்போ நம்ம எதையோ நம்ம ஜெபிக்கும் போது எதையோ நினைச்சுக்கிட்டு எங்கேயோ யோசனை பண்ணிக்கிட்டு ஏனோ தானோன்னு இல்லாம நம்முடைய கண்களை மூடி அவரை நோக்கி பார்த்து நம்முடைய சத்தத்தை அவரை நோக்கி எழுப்பும் போது அவர் நம்முடைய முகத்தின் ரூபம் அழகா இருக்குங்கிறாரு. அவருடைய நம்முடைய சத்தம் இன்பமாய் இருக்கின்றார். நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய சத்தம் எப்படி இருக்கிறதாம், அவருக்கு இன்பமாய் இருக்கிறதாம். பிரியமானவர்களே, நாம் கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற புறாவாக இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் நம்முடைய முகரூபத்தை அவருக்கு காண்பித்து நம்முடைய சத்தம் அவர் கேட்க பண்ணுகிறோமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஜெபத்துல அதிக நேரம் தரித்திருக்க வேண்டும். அதே போல உலகத்தை நோக்கி பார்ப்பதை நாம் தவிர்க்க வேண்டும். உலகத்தை நோக்கி நாம் பார்க்கும்போது நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்பதை தவிர்த்து விடுகிறோம். நாம் அப்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறோமா என்பதை ஒரு விசை பார்க்க வேண்டும்.